மேனி எல்லாம்
பிணவாடை அடிக்க கண்டாள் அடிக்க கண்டாள்
பிள்ளை திரு மேனி எல்லாம் மேனி எல்லாம் பிணவாடை அடிக்க கண்டாள் அடிக்க கண்டாள்
மேனி எல்லாம் மதலை திருமேனி எல்லாம் மதலை திருமேனி எல்லாம்
மதலை திருமேனி எல்லாம்
பிணவாடை அடிக்க கண்டாள் பிணவாடை அடிக்க கண்டாள்.
ஓடு.
பிள்ளை திருமேனி எல்லாம் பிணவாடை அடிக்க கண்டாள்.
ஆமா, மதலை திருமேனி எல்லாம் மாமிசவாடை அடிக்க கண்டாள்.
மதலை திருமேனி எல்லாம் பிணவாடை ரத்தவாடை ரணவாடை வீச கண்டாள்.
சரி. ஆமா.
பிள்ளையார் பத்திரையா ஏற்கனவே களவாண்டு போயிட்டார் ஒருக்கா.
சரி.
ஆ
ஆ
கொண்டு தந் கொண்டு தந்துடுவார்.
உங்களை இல்லை. ஆமா, ஆ நல்லா தெரிஞ்ச ஆளுதான்.
ஆனா கொண்டு வந்து ஐம்பது ரூபா வாங்கிடுவார். இப்படியாகவே
ஆ
அங்க சாய குடிக்கிற இடத்துல எல்லாம் வருது என்ன.
ஆமா. ம்
இப்படி
ஆ
சரி.
அந்த ரணவாடை வீச கண்டு சுவாமி நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு பிணந்து நீயே தந்தீர்களே.
அப்படி என்ன? ஆமா, மைந்தன் வரம் கேட்டதற்கு மாமிச தண்ணியை கொடுத்து விட்டீரே.
இந்த பிள்ளை கைலாச மலையில் இருந்தானானால் கைலாசத்தை மாமிசங்களமாக்கி விடுவார்.
ஆமையா. ஆமா, இந்த பிள்ளை இந்த கைலாச மலைக்கு ஆகாது.
ஆகையினால்
இவனுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து பூலோகத்தில் அனுப்பி விட்டுருக்கோம்
ஆ
என்ற போது சுடலைமாட சுவாமிக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுத்தார் சிவபெருமான்.
போது அப்படி. ஆமா
கொல்லவரும் வெல்லவரும் கொலைபாதகம் செய்ய வரும்,
ஆமா, கொடுக்க வரம், எடுக்க வரம், ஆக்க வரம், அழிக்க வரம், மதம் அடக்க வரம்.
மந்திரவாதிகளை மதமடக்க வரும், தந்திரவாதிகளை தரமறுக்க வரம் கொடுத்து, அது மட்டுமல்ல அநேக வரங்களை எல்லாம் கொடுத்து பூலோக ராஜ்யத்திற்கு சென்று வாடா மகனே என்று உரைத்த போது
சரி சரி. வேற சரி போது
ஆமா
என் அப்பனாகிய மாயாண்டி வரந்தந்த கையாலே பூஜை போட்டு கொடுங்கன்னு சொன்ன உடனே
கேப்பர்ல
சரி.
அந்த கைலாச மலையிலே மூவாராடும் களமதில் மூர்த்தி திலைவனத்திலே உத்தரகிரி மையானத்திலே ஆண்டவன் சுடலை மாடனுக்கு அழகாகவே மண்ணை விட்டு தான் முளைத்து பேச்சு என்று ஒரு வீடம்மா சுடலை மாடனன்று ஒரு வீடம்மா
மலையிலே வனத்திலே சரி. அம்மா ஒரு வீடமா ஒரு வீடமா
எதிர் வீடோ முண்டனன்று அழகு முப்பீடோ ஓடுவாரா
முண்டன் என்று போடுவார
உச்சி கும்ப கலச வைத்து
கலசம் வைத்து
ஏற்று மாலை சாற்றும் மாலை உனக்கு வடமாலை குடம் மாலை
சாற்று மாலை குடமாலை
வாய்த்த பிச்சி மாலைகளா
மாலைகள
ஏற்று மாலை சாற்றும் மாலை அந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் மாயாண்டி சுடலைக்குத்தான் சுடலைக்கு நிலையம் அது போடுவாரா.
மாலை மாயாண்டி சுடலைக்கு தான்
சுடலை
நிலையமது போடுவார.
பேச்சு என்று ஒரு பீடம், சுடலை மாடன் என்று எதிர்பீடம் உண்டர் என்று
ஆமா, முத்து புதியவர் முண்டன் என்று
அழகாக உச்சி கும்ப கலசம் வைத்து வடவாலை குடவாலை எல்லாம் சாட்டி
உச்சிமாலை சாத்தி ஒரு கோட்டை அரிசி வங்கி ஒரே படப்பாக போட்டு அப்படியே பூஜை கொடுக்கிறா.
ஆஹ் அதான் ஒரு கோட்டை அரிசி வங்கி ஒரு படப்பா போடுறாங்க.
அம்மா சரி போடுவார்ல,
போட்டு விடுங்க.
முட்டையோடு முருங்கைக்கும் முருங்கைக்காவும்
சரி.
ஆ
அழகாக தெய்வ கனியானை வரவழைத்து புரவி செய்து தெய்வ கனியான் பூஜை கொடுக்க தெய்வ கனியான் பூஜை கொடுக்க ஆண்டவன் சுடலை மாடன் மணி மகுடம் தட்டி பூஜை கொடுக்க அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டு எப்பா இனி பூலகத்துக்கு போறேன்
ஆமா, வரவழைத்து ஆமா அப்படி மணி மவடம் தட்டி பூஜை கொடுக்க சரி. ஆமா, பூலோகத்தை போய் வா மகனே சொல்லி அனுப்பி வைத்தார்
என்ற போது செல்ல மகன் மாயாண்டி சுடலை பேச்சி முண்டனோடு அந்த மூவியர்களும் பூலோகம் வருகிறார்கள்.
முண்டனோடு அப்படி எங்கய்யா?
எங்கே? புனித மக்காவிலிருந்து மக்கத்தம்பள்ளி நபிகள் வாசலிலே சென்று அங்கு பல கோரணைகளை செய்து, அதாவது அட்டூழியம் செய்து கொண்டு அங்கு ஒரு நிலையம் வாங்கி பட்டாணி மாடல் என்றும் அரபு பாஷையில ஜின்னினி பேர் அப்படி பூஜை வாங்கி கொண்டு
சரி சென்று செய்து செய்து கொண்டு வாங்கிவிட்டு சரி சரி
ஆ
வாங்கி கொண்டு கடந்து
அதனை விட்டு வழிகடந்து காசி தலத்திலே வந்து காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பிகை அடி வணங்கி அதனை விட்டு வழி கடந்து தென்னாடு எச்சனத்திலே நேர எங்க வருகிறார்?
அடி வணங்கி கடந்து எங்கே?
அம்மை பகவதியாள் வாசலுக்கு வருகிறார் இல்லையா?
ஆமா, கொட்டார கரையிலே குமரி பகவதியால் வாசலுக்கு வருகிறார்.
அன்னை பகவதியாளுடைய வாசலிலே வந்து பார்த்தார் மாயாண்டி சுடலை.
வந்து ஆமா ஆமா, இருக்கிறது இந்த இடம் நல்ல இடம் தான்,
இந்த அம்மா கையால தான் முதல் பூஜை வாங்கணும்
ஆமா.
அருமையான இடம். அம்மாட்ட பூஜை வாங்கலாம.
அப்படின்னு நினைத்து
நாம வந்திருப்பதை இந்த பகவதி அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று என்ன
என்ன என்ன செய்யறா தெரியுமா? அம்மா பகவதிக்கு அழகாகவே பத்து நாள் திருவிழா முடிந்து பரிவேட்டை முடிந்து அம்மாவை கொண்டு அழகாகவே காம்பெல்லாம் மலர் பறித்து அழகான கட்டில் அந்த பஞ்சன மெத்தையிலே அம்மாளுக்கு ஆராட்டு
முடிந்து சரி பஞ்சன சரி ஆமா
சரி.
அழகாகவே அம்மாள் அமர்ந்திருக்கப்பட்ட போது மாயாண்டி சுடலை மாடன் என்ன செய்யறா தெரியுமா?
போது மாடல் என்ன
அவன் அடைத்திருக்கும் அடகதவை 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 அதட்டி மெல்ல தட்டுவாரா தட்டுவாரா
அடகதவையே அடுத்திருக்க அடகதவை அடகதவை
எப்ப அடகதவை
அடித்து மெல்ல தட்டு வாரான் தட்டு வாரா
தாழ்வோட்ட திருக்கதவை திருக்கதவை தானே நின்று தட்டுவாரா தட்டுவாரா தானே நின்று தட்டுவாரா தட்டுவா.
தட்டுவாரா தட்டுவாரா.
அழகான மணிக்கதவு அடைத்திருக்கும் அடகதவை வந்து பைய தட்டுறார்.
சரி. ஆமா, கீழ வாசல் கதவு வந்து தட்டுறாரு.
ஆமா,
அம்மா ஆமா,
தட்டுதாரு.
உடனே அம்மா நினைக்கிறா, இது யாரா இருக்கும்?
அதானே இந்த ராத்திரி சாமத்துல யாரா இருக்கும்?
அர்த்த ஜாமத்திலே வந்து தட்டுறானப்பா.
அதானே கள்ளரா இருப்பானோ,
கள்ளனா இருந்தாலும் நீ விடக்கூடாது.
ஆமா,
பெரிய ஆளா இருப்பானோ,
காவலனாக இருந்தால், இவன் காவலனாக இருந்தால் ஆதரிக்கணும் இல்லையா?
ஆதரிக்கணும் என்றே.
வரவேற்பு உண்டு
ஆமா.
ஆ
என்று அம்மை பகவதியால் கதவை திறந்து பார்த்தார்.
உம் ஆமா
ஐந்து வயது சென்ற அறியாத பிள்ளை போல தெருவில நின்று விளையாடி கொண்டிருக்கிறார்.
நினைக்கிறோம் அந்த அம்மா,
ஆ
எப்பா,
இது யாரு பெற்ற பாலகனா இருக்கும்?
யாரப்பா நீ?
ஒருவேளை திருவிழா பார்க்க வந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்களா?
சின்ன குழந்தையா இருக்கான, பார்க்க லட்சணமா இருக்கான்ல பிள்ளை.
ஆ
அதானே
எவனோ யாவி விட்டுட்டான் போலுக்கு.
யாரடவா சிறுபையிலே என்று கேட்ட போது,
இந்த அட்டூழியத்தை வந்து செய்திய மகனே,
ஆமையா.
ஆமா என்ன என்ன
எப்பா என் மகனே, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்?
ஆ
எந்த ஊரு எந்த தேசம்?
பார்த்தார்.
எந்த ஊரு எந்த தேசம்? நீ எங்கிருந்து இங்கு வந்தாய்?
இங்கு வந்தா
இங்கு வந்தாய் எந்த ஊரு எந்த தேசம்?
எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து எங்கு வந்தாய்? இங்கு வந்தாய், எங்கு வந்தாய்?
எங்கோ வந்தா
எந்த ஊரு எந்த தேசம்?
தாய் பெயரை சொல்லடவா? தாய் பெயரை சொல்லடவா? தந்தை பெயரை சொல் மகனே, சொல்
சொல் மகனே.
சொல் மகனே, எங்கிருந்து இங்கு வந்தாய்?